வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் படித்து வருகிறோம்.
சரி.
ஆசாரியனின் தலையில் உள்ள நெற்றி பட்டம் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம்.
பிரதான ஆசாரியனுக்கு விசேஷமான தலைப்பாகை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும்.
சரி.
அதற்கு மேலாக கட்டுவதற்கு என்று ஒரு பொற்பட்டம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அதை பற்றி நான் வேதாகமத்தில் முதலாவதாக நான் வாசிக்கிறேன்.
சரி.
பிற்பாடு அதை பற்றி நாம் சிந்திப்போம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 36, 37 வாக்கியங்கள். பசும் பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அது பாகையில் இருக்கும்படி அதை இளநீல நாடாவினால் பாகையின் முகப்பிலே கட்டுவாயாக. இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது பிரதான ஆசாரியனுடைய தலைப்பாகைக்கு மேலாக அந்த நெற்றியில் ஒரு பொற்பட்டம் ஒன்று பதிக்கப்பட்டிருக்கும்.
ம். சரி. ம். சரி.
அந்த பொற்பட்டத்தில் கர்த்தருக்கே பரிசுத்தம் என்ற வார்த்தையும் எழுதியிருப்பதை அருமையாக பார்க்க முடிகிறது.
ம். சரி. மாதவன், அந்த நெற்றி பட்டம் வேதாகமத்தின்படி அதுலேருந்து நமக்கு என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் நம்ம எடுத்துக்கலாம்?
ரொம்ப அழகான விஷயம் கேட்டீங்க. இதுல ஒரு அருமையான ஆவிக்குரிய பாடம் இருக்கிறது. அதாவது நம்முடைய நெற்றி பகுதியில் வைக்கப்படுவதனாலே நெற்றி என்பது நம்முடைய சிந்தனையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய சிந்தனை, நம்முடைய லட்சியம், நம்முடைய வாழ்வின் இலக்கு, நம்முடைய குறிக்கோள் எல்லாமே கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதே இதில் உள்ள ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
சரி.
இப்படி ஆவிக்குரிய பாடம் படிக்கும்போது how to live a holy life, பரிசுத்தமாய் எப்படி வாழ்வது என்ற ஒரு கேள்வி வரும்.
ம். சரி.
அந்த கேள்விக்கு ஒரு அழகான வசனம் இருக்குது. அந்த வசனத்தை வாசிப்போம்.
ம்.
அதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா நம்முடைய சிந்தனையை தொடருவோம்.
சரி. ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இந்த வேத வாக்கியம் நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுது.
சரி.
எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது என்றால் உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் என்று சொல்லுகிறது.
ம். சரி.
சத்தியம் என்றால் வசனம் என்று சொல்வதையும் பார்க்க முடியுது. அப்ப ஆண்டவருடைய வசனத்தை, சத்தியத்தை ஒரு மனிதன் கடைபிடிக்க ஆரம்பிக்கிறான் என்றால் அவன் பரிசுத்தம் அடைகிறான், பரிசுத்தமாக மாறுகிறான் என்று நாம புரிந்து கொள்ளலாம்.
சரி.
யார் இந்த உலகத்தில் ஆண்டவருடைய வசனத்தை 100% கை கொண்டு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்திருப்பது? அவர்களை பார்த்து நாமும் வாழலாமே என்று நாம் சிந்தித்தோம் என்றால், அப்படி எடுத்துக்காட்டாக 100% வசனத்தை கடைபிடித்து சத்தியமாய் வாழ்ந்தவர் யார் என்றால் சத்தியவானாக இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான்.
ம். சரி.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். ஆமா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் ஒரே குறிக்கோள், தன் பிறப்பின் நோக்கம், லட்சியம் எல்லாமே சத்தியத்தின்படி வசனத்தின்படி வாழ்வதாகத்தான் இருந்துச்சு அப்படின்னு அவரே தன்னுடைய வாயினால் சொன்ன வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி. ம். சரி.
அதுல இருந்து நாம் என்ன பண்ணலாம்னா இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
யோவான் 18ஆம் அதிகாரம் 37ஆம் வாக்கியம். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவா என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். இந்த வேத வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வாழ்க்கையுடைய நோக்கம், குறிக்கோள், லட்சியம் எல்லாமே சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே நான் பிறந்தேன் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்று சொல்வதையும் பார்க்க முடிகிறது. அப்ப the best person who lived only in the truth 100% is none other than Jesus Christ.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து மட்டும்தான் 100% சத்தியத்தை கடைபிடித்த ஒரு நபர்.
ம்.
அவர்தான் பரிசுத்தவானாக 100% இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்றால் இயேசு எப்படி வாழ்ந்தாரோ அப்படி வாழ்ந்தால் நாமும் பரிசுத்தமாக வாழ்ந்துடலாம். இயேசு எப்படி சிந்தித்தாரோ அப்படி நாமும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் நாமும் பரிசுத்தமாக வாழ்ந்துடலாம்.
சரி.
உங்களுக்கு தெளிவா புரியுதுங்களா?
ஆமா.
அப்ப நெற்றி பட்டத்துல கர்த்தருக்கே பரிசுத்தம்னு போட்டிருக்கு.
ம். ம்.
அப்ப பரிசுத்தமா ஒரு மனிதன் இருக்கணும்னா அவனுக்குள்ள சத்தியம் இருக்கணும்னு நாம் பார்த்தோம்.
ஆமா.
சத்தியம் ஒரு மனிதனுக்குள்ளாக இருந்து வாழ்ந்த ஒரே நபர் இயேசு கிறிஸ்து தான்.
ம்.
அப்ப அவரை பின்பற்றினால் போதும், அவர் எப்படி சிந்திக்கிறாரோ அப்படி சிந்தித்தா போதும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி.
இப்போ நம்முடைய கேள்வி என்னவா நம்ம மனதில் வரணும்?
இயேசு கிறிஸ்துவை போல நாம எப்படி சிந்திக்கிறது?
ரொம்ப சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க. இயேசு கிறிஸ்து எப்படி சிந்திக்கிறாரோ அதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பரிசுத்த நிலையில் வளரக்கூடிய நபர்களாக மாற ஆரம்பிச்சிருவோம். கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிடத்திலும் இருக்க கடவுது என்று சொல்லி பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியம் வாசித்தா தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
இன்னைக்கு நம்முடைய சிந்தனையில எண்ணற்ற சிந்தனைகள் என்ன பண்ணுது, ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் என்னென்ன சிந்தனைலாம் இருக்கக்கூடாது, என்னென்ன சிந்தனைலாம் கிறிஸ்துவின் சிந்தனை கிடையாதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பட்டியல் பார்க்கலாம். அப்புறம் கிறிஸ்து எப்படி சிந்திப்பாருங்கிறதுக்கு ஒரு சில உதாரணம் பார்க்கலாம்.
சரி.
பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
நமக்கு இருக்கக்கூடாத சிந்தனைகள், கெட்ட சிந்தனைகள். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியம். மாம்ச சிந்தனைகள், கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியம். வீணான சிந்தனைகள், எபேசியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியம். மேட்டிமையான சிந்தனைகள், ரோமர் 11ஆம் அதிகாரம் 20ஆம் வாக்கியம். கேடான சிந்தனைகள், ரோமர் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வாக்கியம். இருமாப்பான சிந்தனைகள், 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியம். இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய எந்த சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது.
ம்.
உதாரணம் நான் சொல்கிறேன்.
சரி.
இப்போ நம்ம சர்ச்சுக்கு போகிறோம். இப்போ 2 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு மனதுக்குள்ள விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்த்த உடனே இந்த 2 பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, நம்மளை பற்றி தான் ஏதோ தப்பாக பேசுகிறாங்களோ அப்படின்னு நம்ம சிந்திக்கிறது ஒரு வீணான சிந்தனை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். சரி.
அதற்கு பிற்பாடு இந்த விஷயத்தெல்லாம் நான் தான் செஞ்சேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன், நான் தான் அதெல்லாம் முன்னாடி நின்று நடத்தினேன், என்னை யாரும் கவனிக்கலை, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சற்றே மேட்டிமையான சிந்தை, நம்மை பற்றி உயர்வாக நாமே நினைத்து கொள்வது.
ம்.
இந்த மேட்டிமையான சிந்தனையும் நமக்கு இருக்கவே கூடாது.
ம்.
அது மட்டும் இல்லை, ஒரு சில விஷயங்கள் நம்ம இடத்தில் தவறு இருக்கும். பிழை இல்லாத மனிதன் இல்லை.
சரி.
பிழை இருக்கும்போது யாராவது சொன்னாங்கன்னா மாற்றிக்கிற வாஞ்சியோடு நம்ம இருக்கணும். ஆனால் அப்படி யாராவது பிழை சொல்லும்போது நான் தான் சரி, நான் அதெல்லாம் மாற்றிக்கவே மாட்டேன், எனக்கு பிடிச்சதான் நான் செய்வேன், நான் தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நாம் மற்றவர்களுடைய ஆலோசனையை செவி கொடுக்காத நபர்களாக இருந்தோம் அப்படின்னா இருமாப்பான சிந்தனை உடையவர்களாக இருப்போம். இப்படிப்பட்ட சிந்தனைலாம் நமக்கு என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
சரி, என்ன சிந்தனை தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எளிமையாக 3 விஷயம் பார்க்க போகிறோம்.
ம்.
முதலாவது சிறுமைப்பட்டவர்கள் மீதான சிந்தனை. சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தனை உள்ளவன் பாக்கியவான் என்று சங்கீதம் 41:1 வாக்கியம் பதிவு செய்வதை பார்க்க முடியுது. நமக்கு ஏழைகளின் மீது, விதவைகளின் மீது, திக்கற்ற பிள்ளைகளின் மீது, தகப்பனை இழந்த பிள்ளைகள் இல்லை தாயை இழந்த பிள்ளைகள், இப்படிப்பட்ட பிள்ளைகளின் மீது, இன்னும் வேறு ஏதேனும் உதவியை நாடக்கூடிய நபர்கள் மீது நாம் சிந்தனை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தனை உள்ளவன் பாக்கியவான். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழும்போது பார்த்தீங்க அப்படின்னா உணவின் மீதான அற்புதம் செஞ்சு அவங்களுடைய தேவைகளை என்ன பண்ணார், சந்திச்சார். உடலின் மீதான அற்புதம் செஞ்சு அவங்கள சுகமாக்குனார். இப்படி சிறுமைப்பட்டவர்கள் மேலே சிந்தனை உள்ளவராக இருக்கிறது கிறிஸ்துவின் சிந்தனை. எவன் ஒருவன் கிறிஸ்துவின் சிந்தனையோடு இருக்கிறானோ அவன்தான் கர்த்தருக்கு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை பார்க்குறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா தாழ்மையான சிந்தனை. இந்த தாழ்மையான சிந்தனை பற்றி ஒரு அழகான வசனம் இருக்குது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், பிற்பாடு அதை பற்றி நாம் தியானிக்கலாம். வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியம். தாழ்ந்த சிந்தனையுள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு. இந்த வசனம் தெளிவா சொல்லுது, தாழ்ந்த சிந்தனை உள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு என்று சொல்வதை பார்க்க முடியுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிதாவுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார் என்பதை பார்க்க முடிகிறது. பரலோகத்தில் சிங்காசனத்தில் ராஜாவாக உட்கார்ந்திருந்தவர் இங்கே பாவிகளான தன்னுடைய சீஷருடைய பாதங்களை கழுவுனாருங்கிறத பார்க்க முடியுது. அப்போ எவ்வளவு தூரம் தன்னை தாழ்த்தக்கூடிய ஒரு சிந்தனையாக அவருக்கு இருக்கும். அவர் எஜமான், ஆனால் தன்னை தாழ்த்தினவராக இருந்தார். இன்றைக்கு நாம் எஜமானாக இருக்கலாம், ஒரு பெரிய உத்தியோகத்தில் பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு துறையில் ப்ரொஃபஷ்னலாக உயர்வான இடங்களில் உள்ளவர்களாக இருக்கலாம். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் நாம் நம்மை தாழ்த்தக்கூடிய நபர்களாக என்ன பண்ணணும், இருக்கணும்.
இருக்க வேண்டும்.
தாழ்ந்த சிந்தனை கிறிஸ்துவின் சிந்தனை என்பதை நாம் பார்க்குறோம். மூன்றாவது ஏக சிந்தனை. ஒருவர் மேல் ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். ஏக சிந்தனை என்றால் ஒரே சிந்தனை உடையவர்களாக இருப்பது. விசேஷமாக விசுவாசிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரே சிந்தனை இருக்கணும். இயேசுவை போன்று வாழ்வதும் மாறுவதும் தான் நம்முடைய சிந்தனை என்று இருக்க வேண்டும். குடும்பத்தில் நாம் ஒரே சிந்தனை உள்ளவர்களாக இருக்கணும். திருச்சபையில் நாம் ஒரே சிந்தனை உள்ளவர்களாக இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரே சிந்தனை உள்ளவர்களாக மாறுவதற்கும் வாழ்வதற்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். முதல்ல ஆண்டவருடைய சிந்தனையும் நம்முடைய சிந்தனையும் ஒரே சிந்தனையாக இருக்கணும். அப்படின்னா தான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு உடன்பட்டிருக்கிற எல்லாரோடும் நாம் இசைந்து ஏக சிந்தனையை என்ன பண்ண முடியும், வாழ முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படியாக கிறிஸ்துவின் சிந்தை சிறுமைப்பட்டவர்கள் மீதான சிந்தை, தாழ்ந்த சிந்தை, ஏக சிந்தை அப்படியாக இருந்தது. இப்படிப்பட்ட சிந்தனை ஒருவனுடைய வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கணும், ஒருத்தனுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கணும், ஒருத்தனுடைய வாழ்க்கையின் வேண்டுதலாக இருக்கணும், ஒருத்தனுடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கணும். அதை குறிப்பதற்காகத்தான் தலையில் என்ன வைத்திருக்கு அப்படின்னா கர்த்தருக்கே பரிசுத்தம் என்று வைக்கப்பட்டிருக்கு. எவன் ஒருவன் கிறிஸ்துவின் சிந்தனை உடையவனாய் இருக்கிறானோ அவன் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ்கிறவனாய் இருக்கிறான் என்ற ஆவிக்குரிய பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
சகோதரரே, கிறிஸ்துவின் சிந்தையோடு எப்படி வாழ்வது என்பதை குறித்தும் அந்த நெற்றி பட்டத்திற்கான ஆவிக்குரிய விளக்கத்தையும் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இதன் மூலமாக அந்த நெற்றி பட்டத்தை அணிவதும் கிறிஸ்துவின் சிந்தையை அணிவதும் ஒன்று என்பதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தமைக்காக நேயர்கள் சார்பாக உங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமென் சகோதரரே.
என்ன நேயர்களே, நெற்றி பட்டத்திற்கான ஆவிக்குரிய விளக்கம் உங்களுக்கு ரொம்பவே புரிஞ்சிருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.